இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. சுக்கிரன் ஆளக்கூடிய ஒரு ரா ராசியாக இந்த துலா ராசி அமைந்திருக்கிறதுனால இதில் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உச்சமாவதனால தந்தை ஸ்தானமான சூரிய பகவான் இந்த ராசியில் நீச்சமாக இருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான விளங்கக்கூடிய குரு பகவான் இந்த ராசியில் பகை பெற்று நிற்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திப்பாங்க, கிரகங்கள் சமமாகவும் நட்பாகவும் அமையப்பெற்றால் இந்த துளாராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள், இவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, இந்த துளாராசியில் உள்ள சித்திரை மூணு நான்கு பாதங்களும் சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துளாராசி என்பவர்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசி அப்படின்னா நேர்மையாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். நீதியை கரெக்டாக நிலை நிலைநாட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். விருப்பத்தை போல் மற்றவங்களும் நம்மள மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அப்படி நடக்காவிட்டாலும் அதை பார்த்து ஆத்திரம் அடையக்கூடியவங்க அப்படின்லாம் இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதோட கூட ராசி என்பவர்களுக்கு மன வாழ்க்கை இயல்பாகவே பார்த்திங்கன்னா இவங்களுடைய சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு இடர்பாடும் வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அறிவாற்றல் நிறைந்தவங்களாக, ரொம்ப அமைதியான குணமுடையவங்களாக, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத பண்புடையவங்களாக இருப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேவையை முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப வரவை சேமிக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிக்கனமாக செயல்படணும் அப்படின்னு நென நினைப்பாங்க. காலமறிந்து அதற்கேற்ற செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாராவது இவங்களுக்கு அனுசரணையாக நடக்கலை அப்படின்னா உடனடியாக அவங்க மீது கோபப்படக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்ப சூழ்நிலை இவங்களுக்கு சிறப்பாக அமையும்.
மன வேற்றுமையோ அல்லது வெறுப்போ அதிகம் வந்து இவங்களுக்கு ஏற்படாது. ரொம்ப அன்பாக பண்பாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரையிலும் இவங்க ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா நூற்றி பத்து ரூபா செலவு செய்யக்கூடியவங்களா, கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கையில் பணம் வர்றதுக்கு முன்னாடியே செலவு செய்யக்கூடியவங்களா ஒரு சில துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உன்னை பார்த்தாங்களா பார்த்த உடனே இதை வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பொருளை வாங்கி சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக அந்த பொருளை வாங்கி சாப்பிடக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை அதிகமாக சுமக்கக்கூடியவங்களை இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதிகமான பொறுப்புகளை இவங்க சுமக்கிறதுனால சேமிக்க முடியாமல் போகும் இவங்களால பெரும்பாலும். என்றாலும் கூட தேவைக்கேற்ற பண வரவை ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழையும் இல்லை பணக்காரனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈக்குவலான நடுத்தர வர்க்கத்திலேயே இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வாழ்க்கையிலேயே கூட இந்த நடுத்தர வயதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்ட நிலை மாதிரி ஓரளவுக்கு நானும் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய நிலை கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். கடனும் வாங்க மாட்டாங்க, வாங்கிய கடனை அடைக்க முடியாத அளவுக்கு ஏழ்மையாகவும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு போராடி முன்னுக்கு வரக்கூடிய ராசியில் இந்த துலா ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சேமிக்கவும் மாட்டோம், கடன் வாங்கவும் மாட்டோம், ஈக்குவலாக இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு பெண் குழந்தை தான் முதல் குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த குழந்தைகள் மூலிமா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். தொழில்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அரசு தொழில் கொஞ்சம் அமையும். ஒரு சிலருக்கு போலீஸ் துறை, இராணுவத்துறை, ஆசிரியர் தொழில், பத்திரிகை தொழில், அதாவது ஹோட்டல், இந்த மாதிரி தொழிலில் இவங்களுக்கு சீக்கிரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் லாப நஷ்டத்தை பார்க்குற தொழில் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் ஈடுபடும் போது கூட்டாளிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். மற்றபடி இவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையோ நல்ல ஒரு தாழ்வோ இவங்களுக்கு ஏற்படாது. எப்பவுமே ஒரு சரிசமத்தோடு நடுத்தரத்தோடு இருக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இப்படி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் வலம் வர போறீங்க.
இருக்க காரியத்தில் சின்ன சின்ன தடை வந்தாலும் பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் எதுவும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடல் கடந்து வெளியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த நாட்களில் கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். இருந்தாலும் புதிய ஆர்டர்கள்லாம் ஒரு சில இது கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் கூ கூடுதலாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். முக்கிய பொறுப்பெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ ஏற்படும். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். உறவினர்கிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெண்களுக்கு எடுக்கிற காரியங்கள் கணக்கச்சிதமாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. ஓரளவுக்கு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்துலேருந்து கூட ஏதாவது ஒரு சில பாராட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அது கூடுதலான மதிப்பை மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சக நண்பர்கள் மூலிமா ஏதாவது பாராட்டுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். குடும்பத்தில் கொஞ்சம் டென்ஷன் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் கூட சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடைய பிள்ளைங்க மூலியமாக நடக்கும். அது உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. டென்ஷன்லாம் கொஞ்சம் குறைஞ்சு மாணவர்கள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நடக்கும். அதோட கூட புதிய புதிய நட்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா சில உதவிகளும் கிடைக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சு திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டுலாம் கிடைக்கும்.
உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. தெய்வ நம்பிக்கையும் ஆன்மீக பயணமும் இந்த வருகின்ற நாட்களில் செல்வீங்க. அதன் மூலிமா மனதுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். அது ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அரசாங்கம் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் சரி, வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனையும் சரி, தொழிலில் இருக்கிற பிரச்சனையும் சரி, வருகின்ற நாட்களில் சரியாகும். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எதெல்லாம் தடையாக நினைச்சோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். எதுலேயுமே ஒரு நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.